அர்புச் சகோதரர்கள் இங்கே பல திருண்டுத்தரங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் முதலிலேயே இங்கே இனம் பிளிப்பு சட்டத்தின் மூலமாக மக்குச்சினுடைய சொத்துக்கை அது எடுக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா டெல்லியில நூலி ஏக்கர் நிலம் அது கோல்ஃப் விளையாடுகிற மைதானமாக இருக்கிறது மக்குச்சத்து தஷ்ணவங்காளி மேற்கு வங்காளத்திலே ரிசர்வ் பேங்க் வங்கி ரிசர்வ் பேங்க் வங்கி இருப்பது பக்கு சொத்திலே ஏன் நம்முடைய ரிலைன்ஸ் அம்பானி ரிலைன்ஸ் அம்பானி கட்டியிருக்கிற வீடு மலபார் வீழ்ச்சியிலே அதுவும் பக்கு சொத்து தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும் ஆகவே இங்கே இவர்கள் எல்லா இடங்களிலேயும் இவர்கள் நம் கையும் முதலிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு எங்க இருக்குது திருச்சியில் இருக்கிறது அந்த நத்தர்ஷா தர்காவுக்கு வரலாறு உண்டு எந்த வரலாறு ராஜராஜ சோழன் அவனை விரட்டுகிற நேரத்தில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து ராஜராஜ சோழனையே பாதுகாத்தவர் தான் நத்தர்ஷா என்கிற அந்த மனிதர் அதனாலே தான் உங்களுக்கு ஒன்று தெரியுமா அவருடைய தமக்கையா குந்திதேவி தேவி குந்தகி என்று சொல்லுவார்கள் அந்த அம்மா இஸ்லாத்துக்கு வந்து விடுகிறார்கள் அவர்களை வளர்த்த அந்த கிளி அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது நத்தசா தர்காவில ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிறது அல்லவா அங்கே துருக்கன் ஆட்சியா என்று ஒரு அம்மையாருடைய அடக்க சொல்ல சொல்லுகிறார்கள் அந்த துருக்கராட்சியார் யார் குந்த இந்த ராஜராஜ சோழனுடைய தமக்கையார் குந்தவைதான் அது மட்டுமல்ல அந்த குந்தவைதான் எங்கே சமயபுரத்தினுடைய மாரியம்மளாக இருப்பதும் அந்த குந்தவைதான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க ஆகவே அவருக்கு அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தவர்கள் ராஜராஜ சோழனும் அவருடைய ஒரு மனைவியும் மற்றும் இப்பொழுது கருவாபசி கருவாபசி என்று சொல்கிறார்களே அதுபோல் அவர்கள் அதற்குரிய யாகத்தை நடத்தி இந்துவதத்துக்கு மதத்துக்கு போகிறார்கள் யார் ராஜராஜ சோழனும் அவருடைய மனைவிகளில் ஒரு மனைவியும் அந்த யாகம் நடத்தி அவர்கள் இந்து மதத்துக்கு போகிறார்கள் அந்த காலத்தில் அவர்களை காப்பாற்றிய காரணத்தாலே மேற்பட்ட நிலங்கள் மானியமாக நிலங்கள்ஷா தர்காவிற்கு கொடுக்கப்பட்டிருந்தது ஏக்கரை மத்திய அரசு மாநில அரசுகளும் எடுத்துக்கொண்டிருக்கின்றன இன்றைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய துப்பாக்கி தொழிற்சாலை நபர்ஷா தர்காவினுடைய இடம் அங்கே இருக்கக்கூடிய நத்தர்ஷா தர்காவினுடைய இடம் நான் கற்பனையில் பேசவில்லை பல்கலைக்கழகம் நத்தர்ஷா தர்காவிலே இருந்து எடுக்கப்பட்ட பணம் அப்படி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அதுபோக அதற்காக வருடத்திற்கு ஏழாயிரம் ரூபாயை மானியமாக தருகிறார்கள் நான் இது கற்பனையாக பேசவில்லை உங்களுக்கு தெரியும் பாரியத்தினுடைய தலைவராக இருந்தவர் அப்பொழுது இது போன்று பதினேழு இடங்கள் அரசாங்கம் அவர்களுடைய பயன்பாட்டிற்காக எடுத்துருகிறார்கள் இப்படி கொடுத்தது போக மீதம் இருப்பது எவ்வளவு இங்கே அதையும் அபகரிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் நம்ம என்ன செய்வது எதனாக்கில் சட்ட பாதுகாப்பு இல்லை நீங்க இருக்கிறேன் உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற பதவிகள் முடிந்தவுடனே நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் ஏதாவது ஒரு வாரியத்தினுடைய தலைவர்களாகவும் மாற்றப்படுவதற்காக அந்த எலும்பு துண்டுகளுக்காக சட்டத்தை விலை பேசுகிற கவ்வோதிகள் தான் இந்த நாட்டினுடைய நீதிபதிகளாக இருக்கிறார்கள் அப்படி நீதிபதிகளாக இருக்கிற இவரிடத்தில் எந்த நீதி எடுக்க முடியும் இங்க பாருங்க திருப்பரங்குன்றம் வருவா இங்க திருப்பரங்குன்றம் அதனுடைய இடம் யாருக்கு சொந்தம் என்று முதலில் ஆங்கிலேய காலத்திலேயே ஒரு நீதிபதி அவர் யார் தெரியுமா ஐயர் ஒரு பிராமி ஒரு ஐயர் அவரை ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு